இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளயுமா இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் csk வீரரான கான்வேக்கு ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், IPL வந்து மார்ச் 22ஆம் தேதி இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது csk ஃபேன்ஸ் தலையில இடி விழுகிற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. என்னன்னா, CSKவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனான கான்வே வந்து ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்லாம் வந்து விளையாட மாட்டாருப்பா. ஏன்னா அவருக்கு இன்ஜுரி இருக்கிறனால IPL matches வந்து தவிர்க்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்குங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு வந்து சங்கடமா வந்திருக்கு. கான்வேக்கு வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 மேட்ச்ல வந்து விளையாடும் போது அவரோட விரல்ல வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அவரால் ஒரு பேட்டை கூட தூக்க முடியலங்க. ரொம்பவே வந்து விரல்ல வந்து வலி வந்து இருந்திருக்கு. இதனால டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்ணிருக்காங்கன்னா, இதே மாதிரி விட்டா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும், அதனால உடனடியா உங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க வந்து 8 வாரம் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கான்வேக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இந்த கணக்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது 8 வாரம்னா அதுல 50 நாளுக்கு மேல வந்து ஆயிரும். அதனால ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்லாம் வந்து கான்வே விளையாட போறதுல அவர் வேணும்னா IPL களமிறங்கினாரு அப்படின்னா மிட் ஆஃப் the மேல வேணா வந்து அவர் களமிறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதனால தாங்க csk ஃபேன்ஸ் எல்லாருமே சோகத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா CSKக்கு வந்து கான்வே எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பிளேயர்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். மனுஷன் வந்து ஸ்டார்டிங்ல பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்னா நங்கூரமானி நின்று வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இவ்வளவே போன தடவை நம்ம கப்பை வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணமே வந்து கான்வே தான். இதனாலதான் இவருக்கு ஆட்ட நாயகன் விருதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. CSKவோட பிளஸ் பாயிண்டே வந்து நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான். கான்வேவும் ருத்ராஜ் காயக்கோடும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மற்ற டீம் எல்லாருமே மிரண்டு போயிருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கான்வே வந்து கொடுப்பாரு. அப்பேற்பட்ட பிளேயர் வந்து இந்த தடவை IPL ஸ்டார்டிங்ல இல்ல அப்படின்றப்ப ரசிகர்களுக்கு வந்து வருத்தமா இருக்கதானே வந்து செய்யும். அதனாலதான் இந்த ஒரு விஷயத்த வச்சு நிறைய பேர் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கான்வே இல்லைன்னா கூட அந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து இல்லைங்க. ஏன்னா நமக்கு கான்வேக்கு ரீப்ளேஸ்மெண்டா பிளேயர்ஸை வந்து கொண்டு வரதுக்கு நமக்கு வந்து பேக்கப் வந்து இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் csk என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னா, கான்வேவோட இடத்துல வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்து இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் நம்ம வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து தூக்கணும். ஆனா ரச்சின் ரவீந்திரா மேல நிறைய பேர் என்ன ஒரு பார்வையை வந்து வச்சிருந்தாங்கன்னா, ரச்சின் ரவீந்திரா வந்து ஓகேப்பா, ஓடிஐ வேர்ல்டு கப்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு, ரொம்ப சூப்பரா வந்து விளையாண்டாரு. ஆனா அவர் விளையாடுற விதம் வந்து T20க்கு செட் ஆகுமா? இதுக்கு முன்னாடி T20ல அந்த அளவுக்கு அவர் விளையாண்டதும் இல்லை, நல்ல பர்ஃபார்மன்ஸும் கொடுத்ததும் இல்லையே, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி செட் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரச்சின் ரவீந்திரா பார்த்து கேள்வி எழுப்புனாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசும் விதமா தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஃபர்ஸ்ட் T20 மேட்ச்ல வந்து ரச்சின் ரவீந்திரா வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்துட்டாருங்க. மனுஷன் 35 பால்ல 68 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. அந்த அளவுக்கு வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, ரச்சின் ரவீந்திரா வந்து ஓடிஐல மட்டும் இல்ல T20லயும் நான் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஒத்த மேட்ச்லயே வந்து நிரூபிச்சு வந்து காமிச்சிட்டாரு. ஆனா இதுல குண்டு தூக்கி போடுற மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, ரச்சின் ரவீந்திரா வந்து ஃபர்ஸ்ட் T20 match விளையாடும் போது அவருக்கு வந்து ஒரு சில இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு, இதனாலதான் அடுத்தடுத்த T20 match கூட விளையாடல, அதனால அவர் அன்பிட்டா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து கேட்டவுடனே நமக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னப்பா கஷ்டப்பட்டு ரச்சின் ரவீந்திராவை எடுத்தா அவரும் IPL விளையாட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு csk ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது தான் இப்ப என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, எப்ப ரச்சின் ரவீந்திராவுக்கு இன்ஜுரிலாம் வந்து சரியாயிருச்சு, சின்ன இன்ஜுரி தான் வந்து ஆயிருச்சு, அதுல இருந்து இப்ப மீண்டு வந்துட்டாரு, அதனால இப்ப அவர் எல்லா மேட்சஸ் விளையாடுறதுக்கும் ஃபிட்டா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வயிற்றுல பாலை வளர்க்குற மாதிரி நியூஸை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவொடனே தான் csk ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் நிம்மதியா வந்திருக்காங்க. ஏன்னா கான்வே இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்து இருந்துச்சுன்னா, ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல் இவங்கெல்லாம் வந்து நம்ம IPL mini ஏலத்துல எடுத்தா கூட என்னப்பா இத்தனை பேரை வத வதன்னு எடுத்து வச்சிருக்கோம், நம்ம எப்படி வந்து டீம்ல இவங்களை வந்து போட போறோம், ஏன்னா டீம்ல என்னதான் வந்து பண்ணாலும் நாலே ஃபாரின் பிளேயர்ஸை தான் வந்து போட முடியும். அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடி சூழ்நிலை எப்படி இருந்துச்சுன்னா, ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல் ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தர் தான் வந்து களமிறக்குற மாதிரி நமக்கு வந்து சான்ஸ் வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப கான்வே இல்லாதனால ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல் ரெண்டு பேரையுமே வந்து நம்ம csk டீம் வந்து களமிறக்கலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம CSKவோட பேட்டிங் வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இதனாலதான் csk ஃபேன்ஸ் பரவாயில்லப்பா ரச்சின் ரவீந்திராவை எடுத்ததால் வந்து பரவாயில்லன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப csk பொறுத்த வரைக்கும் என்னதான் கான்வே இல்லைன்னா கூட நம்மளோட பேட்டிங்ல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. டாப் ஆர்டரும் கரெக்டா இருக்கு, மிடில் ஆர்டர் தான் ரொம்ப பிரச்சனையா வந்து இருந்துச்சு. இப்ப டேரி மிச்சல் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா நம்மளோட மிடில் ஆர்டர் பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு வந்து பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்கு. ஆனா பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவுலிங் தாங்க கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி இருக்கு. இதுல ஸ்பின்னர்ஸ் கூட வந்து ஓகே எப்படியோ ஓவர் கம் பண்ணி வந்துடுறாங்க. ஆனா ஃபாஸ்ட் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா இப்போதைக்கு csk டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மத்தீசா பத்திரனா தான் ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் மாதிரி வந்து தெரிகிறாரு. இவர் வந்து போன சீசன்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்த ஒரு சீசன்ல கொடுத்தா பரவாயில்ல. ஆனா இவர் வந்து கொஞ்சம் சொதப்பினார்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து கஷ்டமா வந்து போயிடும். நம்மளோட csk ஃபேன்ஸ் எல்லாருமே பங்களாதேஷ் பிளேயரான முஸ்ஃபிகர் ரஹ்மானை தாங்க ரொம்பவே நம்பியிருந்தோம். ஏன்னா இவர் வருவாரு, இவர் ஒத்தாள் இருந்தா போதும், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் ஆகிற மாதிரி என்ன ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னா, இவரும் இந்த தடவை IPL விளையாடுறது சந்தேகம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மேட்ச்ல வந்து விளையாடும் போது இவருக்கு வந்து தலையில பயங்கரமா அடிபட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்திருக்காங்க.
இன்னுமே இவர் வந்து ஃபிட்டா தான் இருக்காரா இல்லையா அப்படின்றது வந்து தெரிய வரல. உண்மையிலே வந்து இவர் விளையாடாம போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீசன் ஃபுல்லாவே வந்து இவர் ஸ்கிப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா வேற ஏதாவது ஒரு பிளேயரை தான் வந்து csk உள்ள கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் நிறைய சிக்கல் வந்து இருக்கிறனால ஃபாஸ்ட் பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து csk கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா என்னதான் பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் தல dhoni வந்து இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணி ஓரளவுக்கு வந்து டீம் வந்து கொண்டு வந்துருவாரு. அதை தான் வந்து csk ஃபேன்ஸ் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் csk வந்து டீமை ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி கொண்டு போறாங்க, என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இது மட்டும் இல்லாம இந்த IPLல வந்து இன்னொரு அப்டேட் ஒண்ணு வந்திருக்குங்க. பாட் கமின்ஸ் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட கேப்டனா வந்து ஆயிருக்காரு. இம்புட்டு காசு கொடுத்து இவரை எடுத்ததுக்கு இவரை கேப்டன் ஆக்கலைன்னா எப்படி? அதனாலதான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து கமின்ஸை வந்து கேப்டன் ஆக்கியிருக்காங்க. ஏன்பா ஆஸ்திரேலியாக்கெல்லாம் எத்தனை கப்பு அடிச்சு கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு ஒரு கப்பு அடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆஸ்திரேலியா கேப்டனை வந்து கேப்டன் ஆக்கியிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்பெல்லாம் ஆஸ்திரேலியன் கேப்டன் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை வந்து லீட் பண்ணியிருக்காங்களோ அப்பெல்லாம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கப் அடிச்சிருக்காங்க. கில்கிறிஸ்ட் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு கேப்டனா வந்து இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத் வந்து கப் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் 2016ல வந்து டேவிட் வார்னர் கேப்டனா இருந்தப்பையும் ஹைதராபாத் வந்து கப் அடிச்சிருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியன் கேப்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் வந்து என்ன வந்து முடிவு பண்ணியிருக்காங்கன்னா மார்க்ரமை வந்து தூக்கிட்டு கமின்ஸை வந்து இப்ப கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. எப்பா எங்களுக்கு வந்து கப் அடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கா அப்படின்றத வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த தடவை IPL வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றது மட்டும் வந்து தெரியுதுங்க. ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டீம் வந்து நல்லா விளையாடுவாங்க, ஒரு சில டீம் நல்லா விளையாட மாட்டாங்க. இந்த தடவை அடுத்து T20 world cup வரனால எல்லா டீம்ஸ் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் மட்டும் இல்லாம ஃபாரின் பிளேயர்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து IPL practice மேட்சா எடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த தடவை IPLல வந்து இவங்க தான் வின் பண்ணுவாங்க அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. பயங்கர டஃபா வந்து எல்லா மேட்சஸுமே வந்து போகுது. இதனால மேட்ச் பார்க்குற நமக்கும் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை IPLல வந்து என்ன நடக்குது, யார் யார் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.